வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடரில் ஒரு போட்டியில சவுதி அரேபியா அர்ஜென்டினாவை பதம் பார்த்துருச்சு. முடியல அர்ஜென்டினாவால் இந்த தோல்வியை ஏற்றுக்கவே முடியல. இந்த நேரத்தில் lionel messi சார்ந்து பல பேரும் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேஸ்ட்டு, டவுனு, அழுகுறாரு, வெளியே போங்க சொல்லுங்க, அது இதுன்னு பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மெஸ்ஸி எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? இவரோட லைஃப் ஹிஸ்டரியை பற்றி நான் சொல்ல ஆரம்பித்தேன் அப்படின்னா உங்களோட கண் இமைக்க மறுக்கும், அந்தளவு கூர்ந்து கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இவரை மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு பிளேயர் ஃபுட்பால் கரியருக்குள்ள வந்திருக்கவே முடியாது. அப்படி கஷ்டப்பட்டு வந்தவர், குட்ட குட்டன் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டவர் தான் இப்போ கோட்டா மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காரு. சத்தியமா சொல்ற, இந்த ஒரு குறிப்பிட்ட கண்டென்ட் உங்களை உச்சகட்ட அளவுக்கு மோட்டிவேட் பண்ணும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கிரிக்கெட் உலக கோப்பையில் அடிக்கடி பேரதிர்ச்சிகள் நடக்கும். அதாவது ஒரு வெயிட்டான அணியை ஒரு வளர்ந்த ஒரு அணி பட்டுன்னு அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இது நம்ம கிரிக்கெட் அடிக்கடி பார்த்துருப்போம். ஆனால் ஃபுட்பாலில் ரொம்ப ரேராக தான் அது போல சினாரியோ பார்ப்போம். அப்பேற்பட்ட சினாரியோ இப்போ பெருசாக நடந்திருக்குங்க. அர்ஜென்டினா இவ்வளோ பெரிய அணியை, அதுவும் அந்த அணியோட கேப்டன் வேற யாரு, lionel messi, அவர் இருக்கிற அந்த அணியை சவுதி அரேபியா போட்டு புரட்டி எடுத்திருக்கு. இப்போ வேர்ல்டு கப் டோர்னமெண்ட் போயிட்டு இருக்கு பாருங்க. இதில் நடந்த ஒரு போட்டியில தான் ஆக்சுவலாக இந்த மேட்ச் ஆரம்பிச்சதுமே எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணது அர்ஜென்டினா தான் ஜெயிக்கும், எவ்வளோ பெரிய அணி, சவுதி அரேபியா ஒன்றுமே கிடையாது, பட்டுன்னு முடிச்சு விட்டுருவான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த மேட்சோட ஃபர்ஸ்ட் ஆஃபும் இருந்துச்சுங்க. இந்த மேட்ச் ஆரம்பிச்சு கரெக்டாக பத்தாவது நிமிஷத்தில் ஒரு பெனால்ட்டி வாய்ப்பு கிடைக்குது. நம்ம lionel messi அந்த வாய்ப்பை கோலாக மாற்றினார். ரொம்ப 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 அசால்ட்டாக அடிச்சிருப்பார் அந்த கோலை. அந்த கோலை பார்த்து எல்லாருமே புரியும் நம்புறேன். அவர் பாட்டு அடிச்சுட்டு கேஷுவலாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துருவாப்புல. எல்லா அர்ஜென்டினா ஃபேன்ஸும் குதிப்பாங்க அந்த ஸ்டேடியத்துக்குள்ள. கத்தால தான் நடந்துகிட்டு இருக்கு, பயங்கரமாக குதிப்பாங்க. இந்த மேட்ச் நம்ம நினைச்ச மாதிரி அர்ஜென்டினா கிட்ட தான் அசால்ட்டாக ஜெயிச்சிருவோம், அதுக்கு மேலே போறதான் பெரிய விஷயம்ன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் இருக்கே, மேட்ச் அப்படியே தலைகீழாக மாத்திருச்சு. நாற்பத்தி எட்டாவது நிமிஷத்துல சலே ஒரு கோலையும் ஐம்பத்தி மூன்றாவது நிமிடத்துல ஆல்டஸ்வாரி ஒரு கோலையும் ரெண்டு கோல் அடிச்சிருப்பாங்க. ஸோ ஒன்னுக்கு ரெண்டு அப்படின்னு அர்ஜென்டினா சவுதி கிட்ட தோத்துருச்சு. அர்ஜென்டினாக்கு இதுக்கு முன்னாடி இந்த உலகக்கோப்பை போட்டிகள் சார்ந்த அதிர்ச்சிகள் ஒன்று ரெண்டு கிடைச்சிருக்கோல, அது எல்லாத்தையும் பீட் பண்ணி இந்த அதிர்ச்சி தான் பேரதிர்ச்சியா மாறி இருக்கு. சவுதி அர்ஜென்டினா பீட் பண்ணியிருக்கிறது. ஆக்சுவலா இந்த உலக கால்பந்தாட்ட அணிகளுக்கான தரவரிசை பட்டியல் இருக்குல்ல, அதுல மூன்றாவது இடத்துல இருக்க அணி தான் அர்ஜென்டினா, ஐம்பத்தி ஓராவது இடத்துல இருக்க அணி தான் சவுதி அரேபியா. ஐம்பத்தி ஒன்று மூணு அடிச்சு காலி பண்ணிருக்கு. இப்போ இந்த குரூப் சிக்கான பாயிண்ட்ஸ் டேபிள பாருங்களேன். ஆக்சுவலாக இதுல நான்கு அணிகள் இருக்கு. ஒன்று Saudi Arabia, Poland, Mexico, Argentina. இதுல அர்ஜென்டினா தான் டாப்ல வரும் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நடந்திருக்கிறது என்ன, இந்த ஒரு மேட்ச் மூலமா சவுதி அரேபியா டாப்ல இருக்கு மூணு பாயிண்ட்ஸ்னு சொல்லிட்டு. இதுல போலந்து, மெக்சிகோ இது எல்லாத்தையும் தாண்டி தான் அர்ஜென்டினா கடைசி இடத்தை பிடிச்சிருக்கு. அர்ஜென்டினாக்கு இப்ப ஏற்பட்ட நிலைமை ஏற்படும்னு சத்தியமா யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அதுவும் மெஸ்ஸி ஃபேன்ஸ் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஆனா இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த தோல்விக்கு பிற்பாடு நம்ம மெஸ்ஸி அவர்கள் கிட்ட செய்தியாளர்கள் பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அவரும் பதில் சொன்னாருங்க, ஓப்பனா பேசினாப்ல. அதுல என்ன சொன்னாரு, இந்த தோல்வி எங்களுக்கு மிகப்பெரிய அடின்னு ஒத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, என் மனசு வலிக்குதுன்னு அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசினாரு. ஏன்னா இப்போ வரைக்கும் பல பேருமே எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கிறது இந்த உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர் தான் இவரோட கடைசியான உலகக்கோப்பை தொடராக இருக்கலாம்னு சொல்லப்பட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சூழலில் தான் இந்த வார்த்தைகள் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. சவுதி வீரர்கள் நல்லா அந்த பந்தை நகர்த்திக்கிட்டு போனாங்க, பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கொண்டு போவாங்க பார்த்தீங்களா, அது போல நல்லா விளையாடினாங்க. இருந்தாலும் தோல்விக்கு நான் சாக்கு போக்கெல்லாம் சொல்ல விரும்பல, இதுக்கு முழுமையான பொறுப்பும் அர்ஜென்டினா அணியை சேர்ந்ததான் சொல்லியிருக்காரு. நாங்கள் திரும்ப மீண்டு எழுவோம், மெக்சிகோவை அடுத்த போட்டியில் நாங்கள் வீழ்த்தோன்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காருங்க. சொல்றது சாதாரண நபர் கிடையாது, கோட்டு. ஃபுட்பால் உலகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தான் GOAT, greatest of all time அவரே சொல்லியிருக்காரு. அண்டு இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு பதிவு பண்ணி ஆகணும். மெஸ்ஸி இந்த வலிக்குதுன்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா, மனசு வலிக்குதுன்னு சொல்லிட்டு சாதாரண வார்த்தைகள் இல்லைங்க. ஏன்னா அர்ஜென்டினா அணி இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் நோக்கி போயிட்டே இருந்தாங்க. அதுல தொண்ணூற்று ஒன்பது சதவீதம் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. கடைசி இந்த ஒரு சதவீதத்தை ஜெயிச்சிருந்தா உலக சாதனை. அதாவது கடைசியா நடந்த முப்பத்தி ஆறு போட்டிகள்லையும் அர்ஜென்டினா ஜெயிச்சிருக்கு, முப்பத்தி ஆறுல தொடர்ந்து வின்னு. இந்த ஒரு போட்டியில மட்டும் அவங்க ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா இத்தாலியோட சாதனையை சமன் செஞ்சிருப்பாங்க. இத்தாலி அணி தொடர்ந்து முப்பத்தி ஏழு போட்டிகளை ஜெயிச்சதுதான் உலக சாதனை இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட சாதனையை சமன் செய்யறதுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு தான் இந்த சவுதி அரேபியாவுக்கு எதிரான மேட்ச். ஆனா அந்த மேட்ச்ல அர்ஜென்டினா தோத்ததுனால கையில வந்த சாதனை போயிடுச்சு, லெவல் பண்ற சாதனையே போயிடுச்சு, இதை பீட் பண்ற சாதனை அடுத்தடுத்த போட்டிகள் இருக்கும் பாருங்க, அதுவும் சேர்ந்து போயிடுச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் திரும்ப அவங்க முப்பத்தி ஏழு போட்டிகளை தொடர்ந்து ஜெயிக்கணும், நினைச்சு பார்க்க முடியுமா அதை? அர்ஜென்டினா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு அணி தான் கடைசியில் இவங்களுக்கு ஆப்போசிட் போயிருக்கு சவுதி அரேபியான்னு சொல்லிட்டு. நம்ம மெஸ்ஸியோட ராசி என்ன தெரியுமா, அவர் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு, அவருக்கு அந்த பேர் தனியா வந்துகிட்டே இருக்கும். ஆனா அவரோட டீம் இருக்குல்லங்க, அது கொஞ்சம் அப்படியே சோபிக்க தவறிக்கிட்டே இருக்கும். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். இதுலயே அது ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னா இதுல ஒரு சாதனை நிகழ்த்திருக்காப்புல நம்ம மெஸ்ஸி அவர்கள். நான்கு உலகக்கோப்பை தொடர்களில் பங்கேற்று அதுல கோலை பதிவு பண்ண ஐந்தாவது வீரர்ன்ற பெரிய பெருமை நம்ம மெஸ்ஸியை வந்து அடைஞ்சிருக்கு. அதுவும் நான்கு உலகக்கோப்பை தொடர்களில் களமிறங்கி கோல் ஸ்கோர் பண்ணிருக்க முத அர்ஜென்டினா வீரர்ன்ற பெருமையும் இவருக்கு கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா இந்த பட்டியலில் உலகளாவிய ரீதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா Cristiano Ronaldo, Miroslav Klose and Pele and Vuvuzela இந்த நான்கு பேரும் மெஸ்ஸிக்கு முன்னாடியே அந்த சாதனை படைச்சிருந்தாங்க. அதாவது நான்கு உலகக்கோப்பை தொடர்களில் களமிறங்கி கோல் ஸ்கோர் பண்ணியிருந்தது. ஆனா என்ன பண்றது, மெஸ்ஸிக்கு நல்ல பேர் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஆனா அவருக்குள்ள இருக்க பெரிய வருத்தம், எனக்கு நல்ல பேர் கிடைச்சா என்ன பிரயோஜனம், அணியால பெருசா சோபிக்க முடியலையே இந்த டோர்னமெண்ட்ல அப்படின்றதான். சார் ரைட்டு. ஆக்சுவலா இந்த மேட்ச்ல நம்ம மெஸ்ஸியை இப்படிதாங்க பார்க்க முடிஞ்சது. அவர் க்ளோஸ் கேமரா போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு கலங்கி இருக்கும், அதெல்லாம் நல்லா பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. இவ்வளோ அப்செட்டாக தான் சுற்றிக்கிட்டு இருந்தாப்புல அந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு. அப்பேற்பட்ட அந்த ஃபோட்டோஸ் இருக்குல்ல, இதை எடுத்து பயங்கரமாக ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சவுதி ரசிகர்கள். திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்குன்னு வாய்ப்புன்ற மாதிரி தான் இவ்வளோ பெரிய அடி அடிச்சிருக்காங்களா அர்ஜென்டினா போட்டு சவுதி. சும்மா இருப்பாங்களா? நம்ம பங்களாதேஷ் டீம் நாகினி டான்ஸ் ஆடுவாங்க பாருங்க, ஜெயிச்சிட்டாங்கன்னா பெரிய பெரிய டீம் எதிர்த்து. அதே மாதிரி தான் இங்கே சவுதி ஃபேன்ஸும் பயங்கரமாக ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆட்டோன்றீங்க, அதுவும் அவங்க ஆடினது கூட பரவாயில்லைங்க, இந்த ஒரு சில சாண்டிங்கை முன் வச்சாங்க பாருங்க, அதுதான் கேட்கவே கொடுமையா இருந்துச்சு.
Where is Messi, Messi எங்க போனாரு அப்படின்றது. மெஸ்ஸி டவுன், மெஸ்ஸி அவ்வளோதான் காலி, மெஸ்ஸி கெட் அவுட், இங்கேருந்து வெளியே போ, அவ்வளோதான் உன்னோட டென்யூர் முடிஞ்சிச்சு, மெஸ்ஸிஸ் ஐஸ் is broken. அதாவது மெஸ்ஸியோட கண்ணு உடஞ்சி கண்ணீராக கொட்டுதான். இவ்வளோ சாண்டிங்க சவுதி அரேபியன் ஃபேன்ஸ் அப்படி முழங்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு மெஸ்ஸியை பற்றி முழுமையாக தெரியலங்க. ஏன்னா மெஸ்ஸியோட வாழ்க்கை பயணத்தை திரும்பி பார்த்தீங்கன்னா, ஏன்ப்பா இப்பேற்பட்ட ஒரு மனுஷன் ஏப்பா இவ்வளோ பேரை வறுத்தெடுக்கிறாங்க அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிட்டு வந்தவருங்க. இவரை மாதிரி ஒரு பிளேயரை நீங்கள் உலகத்தில் பார்க்க முடியாது. இவரோட மோட்டிவேஷனல் ஸ்டோரி மாதிரி ஒரு பெஸ்ட்டான மோட்டிவேஷனல் ஸ்டோரி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு நான் அடிச்சு சொல்றேன். அப்பேற்பட்ட ஸ்டோரியை பற்றி தான் இப்போ நான் முழுமையாக சொல்ல போறேன். இந்த ஸ்டோரியை முழுமையாக கேட்டு முடிச்ச பிற்பாடு சொல்லுங்க, மெஸ்ஸியோட கம்பேக் இதுக்கப்புறம் எந்த அளவா இருக்கலாம்னு. சவுதி அரேபியன் ஃபேன்ஸோட இந்த வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, இது எந்த அளவு தப்புன்றதும் நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்போ மெஸ்ஸியோட வாழ்க்கையை ஃபுல்லாக திரும்பி பார்க்கலாம். லயனல் ஆண்ட்ரஸ் மெஸ்ஸி அர்ஜென்டினால பிறந்தவருங்க. Nineteen eighty seven June twenty fourth தான் இவர் பிறந்த தினம். இவரோட குடும்பம் பார்த்தீங்கன்னா வறுமையில பயங்கரமா தத்தளிக்கிற ஒரு குடும்பம். ஆனா மெஸ்ஸியோட அப்பா இருக்கார்ல, அவரு பயங்கரமான ஃபுட்பால் வெறிய. ஆனா அவரால் பெருசா சோபிக்க முடியல. சரி, தன்னோட கனவு மகன்கிட்டயும் பிரதிபலிக்குதான்னு பார்த்திருக்காப்புல, பிரதிபலிச்சிருக்கு. மெஸ்ஸிக்கும் அதிகப்படியான ஃபுட்பால் ஆசை இருந்திருக்கு. அவர் இந்த தம்பதிக்கு மூன்றாவது குழந்தைங்க. ஸோ இவருக்கு முன்னாடி ரெண்டு அண்ணனுங்க இருக்காங்க. இந்த அண்ணனுங்க என்ன பண்ணுவாங்க, எப்ப பார்த்தாலும் அந்த பால் எடுத்துக்கிட்டு ஃபுல்லா அந்த லோக்கல்ல இருக்க பசங்க இருப்பாங்க, அவங்க கூட விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப மெஸ்ஸியும் போயிட்டு கேட்டார் அப்படின்னா, ரொம்ப சின்ன வயசு ஓகேவா, நான் வயசு போக போக சொல்றேன், அப்ப நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. சின்ன குழந்தை அந்த பாலை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கோம், அதுவும் போய் கேட்குமா நானும் வரேன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த அண்ணனுங்க என்ன பண்ணுவாங்களா, ஏ நீலா வேணாம், ரொம்ப சின்னதா இருக்க, நீ கிளம்பு கிளம்புன்னு அவரை அடிச்சு பத்தி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை போய் நிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட பாட்டி கிட்ட. அந்த பாட்டி தாங்க மெஸ்ஸிக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டி மட்டும் இல்லைன்னா மெஸ்ஸின்ற பெரிய ஆளுமை நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். அப்பேற்பட்ட அளவுக்கு அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டி கிட்ட போய் அந்த குழந்தை நின்னதுமே அந்த பாட்டி என்ன பண்ணா, வாராசா நான் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு மெஸ்ஸியை கைப்பிடிச்சு கூட்டு போயிட்டு அங்க அந்த அண்ணனுங்க பத்தி விட்டானுங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் சண்டை போடுவாங்களாம், இவனே சேர்த்துக்குவோம் தம்பி தானேன்னு சொல்லிட்டு. அங்க இருக்க பசங்களை எப்படியோ சமாளிச்சு இந்த பாட்டி வற்புறுத்தி அந்த டீம்ல சேர்க்க வச்சு அதுக்கப்புறம் அந்த குழந்தை சேர்ந்து விளையாடுமா. அந்த குழந்தையோட பர்ஃபார்மன்ஸை பாக்குறப்ப பாட்டி மட்டும் இல்ல, அந்த கூட விளையாடாங்களா இருக்காங்களா அந்த குழந்தையோட அண்ணனுங்க ரெண்டு பேரு, அவனுங்க வரைக்குமே வாயை பொளந்துருக்கானுங்க, என்னடா தவ்ளோண்டா இருந்துகிட்டு எப்படி ஆடுறான்னு சொல்லிட்டு. அந்த பாட்டி அந்த செகண்ட்லேயே முடிவு பண்ணிட்டாங்க, இவன் சாதாரணமாலாம் தெரியலப்பா, கண்டிப்பா பெருசா ஃபுட்பால்ல வருவான்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த மெஸ்ஸியோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க போயிட்டு. ஏ இது போல பையன் பயங்கரமா விளையாடுறான், அவனுக்கு ஏன்னா நம்ம உதவி பண்ணலாம், கொஞ்சம் மேலே வரதுக்கு ஏன்னா பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லா ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. மெஸ்ஸியோட அம்மாக்கே பெருசா நம்பிக்கை இல்லை பையன் மேல, ஏன்னா அவங்க நேரில் பார்க்கல, அதனால இந்த கிராண்ட் மாஸ்டரோட தான் அவங்க பெருசா கண்டுக்கவே இல்லை. ஆனா அந்த கிராண்ட்மா விட்டுற மாதிரி தெரியலங்க, ஃபோர்ஸ் பண்ணி இந்த கிளீட்ஸை அந்த அம்மா வாங்கி கொடுக்கறது இவங்க தான் உதவியா இருந்தாங்க. இந்த ஃபுட்பாலுக்கு போற ஷூஸ் இருக்கு பாத்தீங்களா, அது முத முறையா மெஸ்ஸியோட அம்மா அவருக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு காரணமே அந்த பாட்டி தான். நான் இப்ப சொல்ற கதையில எவ்வளவு வயசுல நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? நாலு வயசுக்குள்ள இதெல்லாம் நடக்குது. கரெக்டா மெஸ்ஸிக்கு நான்கு வயது இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா லோக்கல் கிளப் ஒன்று இருக்கு, கிராண்டோலின்னு சொல்லிட்டு. அந்த கிளப்ல மெஸ்ஸி ஜாயின் பண்றாப்ல நாலே வயசுல. அவரோட அப்பா தான் கூட்டு போய் சேர்த்து விட்டுறாரு. அவங்க அப்பா தான் அந்த இடத்துல பயிற்சி வேற கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல. ஸோ அவரோட கிளப்னு இருக்கப்ப பையனுக்கு உள்ள வாய்ப்பு கிடைச்சிருச்சு நாலே வயசுல.
இதுக்கப்புறமா தினமும் பாட்டியும் இந்த குறிப்பிட்ட ப்ராக்டிஸ் காலத்துக்கு வந்துகிட்டே இருக்காங்களாம். பேரை எப்படி ப்ராக்டிஸ் பண்றா நம்ம அங்கிருந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கிறவங்க அவருக்கு தேவையான என்னென்ன பொருட்களா இருக்குமோ அது எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே சொல்லிட்டேன் வறுமையில வாடுற குடும்பம்னு. அப்படி இருந்தாலும் பேரனுக்காக இவ்வளவு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இப்படியே காலங்கள் உருண்டு ஓடுது. கரெக்டாக எட்டு வயசு ஆகுதுங்க மெஸ்ஸிக்கு. அந்த டைம்ல நியூவல் ஓல்டு பாய்ஸ் கிளப்னு ஒரு முக்கியமான கிளப் ஒன்று இருக்கு. அதுவும் லோக்கல் கிளப் தான். அதுல நம்ம மெஸ்ஸி சேர்றாப்ல எட்டு வயசுல. அந்த டைம்லோட பயிற்சி பார்த்தீங்கன்னா உக்கிரமா இருந்திருக்கு. சூரியன் உதிக்கிறப்ப பயிற்சி ஆரம்பிக்கிறவரு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் பயிற்சியை முடிப்பாராம். முழுக்க பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு தான் இருப்பார் அந்த சின்ன வயசுலயே. மெஸ்ஸிக்கு மட்டும் இல்ல, மெஸ்ஸியோட குடும்பத்துக்கு ஒரு பேரிடியா வந்து இறங்கின செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெஸ்ஸிக்கு பத்து வயசா இருக்கிறப்ப அவரோட பாட்டி மறைஞ்சிட்டாங்க. ஏன்னா அவங்க தான் பில்லரே. கடைசியில் அந்த பில்லரே இழந்துருச்சு அந்த குடும்பம். சில வாரங்கள் வரைக்கும் ஃபுட்பாலை தொடவே இல்லைங்க மெஸ்ஸி. அப்படியே ஒரு மாதிரி ஓரமாக போய் உட்கார ஆரம்பிச்சிட்டாராம். என் பாட்டி இல்லாத வாழ்க்கைன்ற மாதிரி அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அந்த சின்ன பையன். அந்த அளவுக்கு பாட்டி கூடயே வளர்ந்தார்ல, பாட்டி இல்லைன்ற ஒரு சோகத்தால ஏற்றுக்கவே முடியலையா. ஏன்னா அவர் ரொம்ப விரும்பின ஃபுட்பாலே ஒதுக்கி வச்சிருக்காருன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாட்டி மீதான நேசம் இவருக்கு எந்த அளவா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் மெஸ்ஸியோட அப்பா பார்த்து நோட் பண்ணியிருக்காரு, பையனை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, அவங்ககிட்ட போய் பேசலாம்னு சொல்லிட்டு வந்து மெஸ்ஸி கிட்ட பேசியிருக்காரு. பேசிட்டு, இது போல நீ உனக்காக விளையாட வேணாம், எனக்காக விளையாட வேணாம், உன் பாட்டி ஆசைப்பட்டாங்களே நீ உலகத்துல ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயரா மாறணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக விளையாடு, நாளை பின்ன நீ ஒரு பெரிய லெஜெண்டா மாறிட்ட அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த பெருமையும் உன் பாட்டிக்கு வரும், அவங்கள நீ ப்ரௌட் பண்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் தான் மெஸ்ஸி ஃபுட்பாலை திரும்பவும் கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறமா ப்ராக்டிஸ் அப்படியே போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் மெஸ்ஸியோட அப்பாவுக்கு ஒரு ஆசை, பையனை நம்ம டாக்டர் படிக்க வச்சா என்ன, நல்லா ஒரு பக்கம் ஸ்போர்ட்ஸ்ல வர மாதிரி தான் தெரியுது, இன்னொரு பக்கம் ஒரு ஸ்டேபிளான கரியர்னா டாக்டர் ப்ரொஃபஷன் தான் இருக்கும், நம்ம அதை படிக்க வச்சா என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த யோசனை நடந்துகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மெஸ்ஸிக்கு பதினோரு வயசு இருக்கிறப்ப ஓகேவா, கரெக்டாக அந்த யோசனையில பெரிய குண்டு விடுற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று கண்டுபிடிக்கப்படுதுங்க. அதாவது குரோத் ஹார்மோன் டெஃபிஷியன்சி அப்படின்ற பிரச்சனை மெஸ்ஸிக்கு இருக்கிற விஷயம் கண்டுபிடிக்கப்படுது அவரோட பதினோராவது வயசுல. இந்த ப்ராப்ளம் வந்து என்ன ஆகும்னா, இந்த உடல் உறுப்புகளா இருக்குல்ல, அதோட குரோத் பெருசா இருக்காது, அந்த அளவு சின்னதாவே இருக்கும். இது இன்னும் புரியுற மாதிரி சொல்றோம்னா, பதினோரு வயசான ஒரு பையனை ஏழு வயசான ஒரு பையன் அளவுக்கு நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க. இதுதான் இந்த குறிப்பிட்ட குரோத் ஹார்மோன் டெஃபிஷியன்சின்றது. வளர்ச்சி பெருசா இருக்காது. இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணவர் தான் மெஸ்ஸி. பதினோரு வயசுல பையனுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது தெரிஞ்சதுமே அந்த அப்பா உடஞ்சிட்டாருங்க. அவ்வளவுதான். இந்த ப்ராப்ளம் இருக்கிறப்ப பையன் எப்படி டாக்டர் படிக்கிறோம்னு நம்ம யோசிக்க முடியும். ஏன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கே நம்மளுக்கு காசு இருக்கான்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கண்ணீர் விட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர்கிட்டயா கையேந்த ஆரம்பிக்கிறாருங்க. எதுக்காகனா இந்த பிரச்சனையில இருந்து மெஸ்ஸி முழுமையா குணமாகணும் அப்படின்னா அவருக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுத்தே ஆகணும். மூணு வருஷங்கள் வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் நடக்கணும். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு மாசத்துக்கு எவ்வளோ தெரியுமா செலவாகும்? ஆயிரத்து ஐநூறு டாலர்ஸ். இப்போவே ஆயிரத்தி ஐநூறு டாலர்னா பெரிய விஷயம். அந்த காலகட்டத்தில் யோசிச்சு பாருங்க. அப்பா அங்கங்க காசு தேடி அலைஞ்சோம், பிரயோஜனம் பெருசா இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இந்த நியூவல் ஓல்டு பாய்ஸ் கிளப் இருக்கு பாத்தீங்களா, மெஸ்ஸி கடைசியா ஜாயின் பண்ண கிளப், அங்க போயிட்டு கேட்கறாரு, சார் ஏதாவது பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமா சார் அப்படின்ட்டு. அவங்களும் என்ன பண்றாங்க, இல்லைங்க பெரிய அமௌண்ட்டா இருக்கு, எங்களால் இதெல்லாம் கொடுக்க முடியாது, நாங்க கொஞ்சமா எதனா முடிஞ்சாலும் ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு ஓரளவு பணத்தை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
அதை வச்சுக்கிட்டு மெஸ்ஸியோட அப்பா இவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு ஓட ஆரம்பிச்சிருக்காருங்க. ஒரு சில மாதங்கள் அப்படியே கடந்து போகுது. இதுக்கப்புறமும் ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா காசு இருக்கணும்ல கையில, ஏன்னா அந்த கிளப்பு மொத்த காசையும் கொடுக்கல. ஸோ திரும்ப திரும்ப எல்லார்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவரோட போதாத காலமானவோ தெரியல, அந்த டைம்ல தான் அர்ஜென்டினால மிகப்பெரிய பொருளாதார சீர்குலைவு வேற. இந்த டைம்ல மெஸ்ஸிக்கு கரெக்டா பதிமூன்று வயதாகுது. ஏன்னா கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு ட்ரீட்மெண்ட்டை ஓரளவுக்கு பாதி கிணறு வரைக்கும் தாண்டிட்டாங்க. இன்னும் பாதி கிணறை தாண்டிட்டா பையன் கொஞ்சம் பொழைச்சி பண்ற ஒரு ஸ்டேஜில் தான் அந்த அப்பா இவ்வளவு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. இந்த பதிமூணாவது வயசுல தான் ஒரு மேஜிக் நடக்குதுங்க மெஸ்ஸியோட லைஃப்ல. ஏன்னா அந்த அப்பா என்ன பண்றாப்புல, எல்லாரிடமும் கேட்டுக்கிட்டு இருக்கார்ல, அந்த நேரத்துல பல பேருமே இவரை பார்த்து தான் சொல்றது, நீங்க லியோட அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சின்ன பையன் லோக்கல்ல எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கான் அந்த காலத்துல விளையாடி விளையாடிய. இப்படி உள்ளூர்ல நம்ம லியோட பேர் பயங்கர ஃபேமஸா இருக்கா, ஆனா ஹெல்ப் பண்றது யாரும் இல்லை. அதுதான் அங்க பெரிய பிரச்சனையே. அந்த அப்பா ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரா, இந்த விஷயம்லாம் மேல ஒரு இடத்துக்கு போகுதுங்க. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா கால்ஸ் ரெக்ஸாச் அப்படின்றவர்கிட்ட. அதாவது பார்சிலோனா அணி இருக்கு பாருங்க, ஸ்பெயினோட லாலிகாலே ஒரு ஸ்டார் டீம். இந்த பார்சிலோனா அணியோட கோச்சாவும் டெக்னிக்கல் டைரக்டராகவும் இருந்தவர் தான் இந்த கால்ஸ். இவருக்காக விஷயம் போகுது. இது போல பையனுக்கு உடம்பு சரியில்லை இப்படிலாம் போகல. எப்படி போகுதுன்னா, நம்ம மரடோனா இருக்கார்ல, அவரை மாதிரியே ஒரு பையன் பயங்கரமா ஆடுறான்ப்பா, சின்ன பையன், பதிமூணு வயசு தான் இருக்கும், அப்படி பின்னி பெடல் எடுக்கிறான்னு இது போல கிசு கிசு அப்படி அவரோட காதுகளுக்கு போகுது. அந்த கால்ஸ் ரொம்ப கியூரியஸ் ஆயிடுறாரு. மரடோனா மாதிரி ஆடுற அளவுக்கு ஒரு பையனா நம்ம அர்ஜென்டினால, நான் பார்க்கணுமே, ஏன்னா ஒரு நல்ல பிளேயரா இருந்தா பார்சலோட ஃபியூச்சரா அந்த பையன் இருப்பார் பாத்தீங்களா அப்படின்ட்டு அவர் கணக்கு போட்டிருக்காரு. உடனடியாக என்ன பண்றாரு, அந்த அப்பாவை நான் பார்க்கணும், இந்த பையனோட அப்பாவை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு தன்னோட சகாக்கள் கிட்ட சொல்றாரு. அப்புறம் ஒரு வழியா அந்த அப்பாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச பிற்பாடு அவருக்கு ஒரு ஆஃபரை முன்வைக்கிறாரு கால்ஸ். என்ன சொல்றாப்புல, இது போல உங்க பையனை கூட்டு வந்து அவனோட திறமையை காட்ட சொல்லுங்க, அந்த திறமை மட்டும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க பையனுக்கு இதுக்கப்புறம் மருத்துவ செலவுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பிடிச்சி இருந்தா ஓகேவா, அந்த ஒரு கண்டிஷனை முன் வச்சிருக்காரு. அது கூடவே இன்னொரு கண்டிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்கெல்லாம் உங்க பையனை கூட்டு வராதீங்க, நீங்க ஸ்பெயினுக்கு கூட்டு வாங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லா பயணத்துக்கான செலவு ஃபுல்லா பாத்துக்கிறேன், ஸ்பெயினுக்கு கூட்டு வாங்க, அங்க ஒரு பார்சிலோனா யூத் டீம் ஒன்று இருக்கு, அது கூட சேர்ந்து விளையாட்டும், அதுல உங்க பையன் விளையாடுறதை பார்த்து நான் முடிவு பண்றேன், இங்க லோக்கல்ல இருக்க பீப்புள்லாம் சொல்ற அளவுக்கு உங்க பையன் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு. அந்த திறமையை மெஸ்ஸி அங்க ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் அவருக்கு மருத்துவ செலவு காசு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இவ்வளோ பெரிய ஒரு சவாலுங்க. ஆக்சுவலா அந்த விஷயத்த அப்பா போயிட்டு மெஸ்ஸி கிட்ட சொல்லியிருக்காரு, டேய் இது போல சொல்றாங்கடா என்னடா பண்ணலான்ட்டு. அப்ப மெஸ்ஸிக்கு மனசே இல்லையா. ஏன்னா மெஸ்ஸிக்கு விளையாடுறது பிரச்சனை இல்லை, ஆனா இந்த நாட்டை விட்டு ஸ்பெயினுக்கு போனோம்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அது அந்த சின்ன பையனுக்கு ஒரு மாதிரி காயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. நான் இவ்வளவு நாள் இங்கே தான் இருந்தேன், ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே தான் இருக்காங்க, விட்டுட்டு நான் எப்படி வர முடியுன்ற மாதிரி பையன் அதை பத்தி யோசிச்சிருக்காப்ல. ஒரு வழியா அப்பா கன்வின்ஸ் பண்ணி மெஸ்ஸி மட்டும் இல்ல ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு ஸ்பெயினுக்கு கிளம்புறாங்க. எப்போ ரெண்டாயிரமாவது வருஷம் நடக்குது நான் சொல்ற கதெல்லாம், செப்டம்பர் ரெண்டாயிரம். எல்லாரும் ஸ்பெயின் போயிட்டாங்க. அங்க ஒரு ஹோட்டல்ல தான் ஒட்டுமொத்த குடும்பமும் தங்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஹோட்டல் அறையில இந்த குடும்பம் தங்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மெஸ்ஸி அந்த பார்சிலோனா யூத் டீம் இருக்கு பாத்தீங்களா, அந்த டீம் பிளேயர்ஸோட விளையாடுறதுக்காக தயாராகிட்டு இருக்காரு. அங்க இருந்து ஜெஸ்ஸி கொடுத்துட்டாங்க, மேல ஜெஸ்ஸியை மாட்டிக்கிட்டாரு. இவர் கூட அவ்வளவு பசங்க இருக்காங்க, அந்த யூத் டீம் தானே அவ்வளவு பேர் இருப்பாங்க சக வீரர்கள்னு சொல்லிட்டு. அதுல ஒருத்தர்கிட்ட கூட மெஸ்ஸி பேசவே இல்லையா. ஒரு மாதிரி உம்முன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு அங்க போயிருக்காரு, ஃபுல்லா ஜெஸ்ஸியை மாட்டிருக்காரு. ஏன்னா பிடிக்காம தானே வந்திருக்காரு, ஊரை விட்டு வந்தேன்னு சொல்லிட்டு.
அங்கிருந்த பசங்களை பார்த்துட்டு என்ன ஃபீல் பண்ணியிருக்காங்க, என்னடா இவ்வளோ சின்னதாக இருக்கான் பையன், இவன் என்னடா ஆட போறான் அப்படின்னு சொல்லிட்டு கேலி கிண்டலாக பேசியிருக்காங்களாம். ஏன்னா அந்த டீம்ல இருந்து எல்லாமே ஹைட் வெயிட்டான பசங்க. அதில் இருந்ததுலேயே ரொம்ப ஷார்ட்டாகவும் ரொம்ப லீனாகவும் இருந்தது நம்ம மெஸ்ஸி மட்டும்தான். அதில் இந்த அளவு பார்த்துருக்காங்க அவரை. எல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் சிரிக்க, மெஸ்ஸியை போட்டு வசைபாட, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு மேட்சுக்கு முன்னாடியே. இவ்வளோ வசைபாடர்களே காதுல வாங்கிட்டு மெஸ்ஸி ஷூவோட லேஸை கட்டிட்டு களத்துல இறங்கினாரு. கரெக்டாக ரெண்டே நிமிஷம் தான் கூட விளையாடின எல்லா பிளேயர்ஸுமே அப்படியே ஷாக்ல உறைஞ்சு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரோட பார்வை மெஸ்ஸி மேலே மட்டும்தான். ஏன்னா மெஸ்ஸி அளவுக்கு ஸ்பீடா அங்கே ஒருத்தராலையும் செயல்பட முடியலையா. இந்த பாசிங்ல நிறைய ட்ரிக் இருக்கும் பாத்தீங்களா, அதை லெஜெண்ட்ஸ் எப்படி பண்ணுவாங்க, அதையெல்லாம் பீட் பண்ணி ஒரு படி மேலே அந்த சின்ன பையன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு எல்லாருமே ஷாக்கு. வெறும் ரெண்டே நிமிஷத்துல அந்த மேஜிக் நடக்குது. மெஸ்ஸியோட இந்த டேலண்ட்டை பார்த்து அங்க இருந்த பசங்க மட்டும் இல்ல, கால்ஸ் மேட்சை பார்த்துட்டு இருந்தாரு, அவரே ஆடி போயிட்டாரு. என்னடா இது, அர்ஜென்டினால லோக்கல் மக்கள் சொன்னதை விட இந்த பையன் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்றான், இவன் மரடோனா கிடையாது, மரடோனே சாப்பிட்டுருவான்னு அப்பதான் முடிவு பண்ணியிருக்காரு. இங்கதாங்க மெஸ்ஸி கூட முதல் ஒப்பந்தம் போடப்படுது. ஆக்சுவலாக அந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய பாண்டு அது மாதிரி எதுவுமே கிடையாது, பத்திரத்தெல்லாம் கிடையாது. இந்த பேப்பர் நாப்கின் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு வந்து அதில் மெஸ்ஸி கிட்ட இருந்து கையெழுத்து வாங்குறாங்க. தம்பி, நீ இதுக்கப்புறம் எந்த டீம்லேயும் போய் விளையாடலாம் கூடாது, நீ ஃபுல்லாக பார்சிலோனா யூத் டீம்ல மட்டும் தான் விளையாடணும், நீ ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடுன்னு அதில் கையெழுத்து வாங்குறாங்க. மெஸ்ஸின்ற கோட்டோட கனவு நிஜமாக ஆரம்பிச்சது இந்த இடம் தான். ஸோ இதுக்கப்புறம் கால்ஸ் பிளட்ஜ் கொடுத்த மாதிரி மெஸ்ஸியோட மருத்துவ சிகிச்சைக்கு தேவையான எல்லா பணத்தையும் கொடுத்து உதவி பண்றாருங்க. இவர் கரெக்டாக அந்த டீம்ல போனார் பார்த்தீங்களா பதிமூணு வயசுல. அதே பதிமூணு வயசுல player of the tournament award வாங்குறாரு. அந்த டோர்னமெண்ட்லேயே இவர் தான் சிறந்த பிளேயர்னு சொல்லிட்டு. இவரோட அப்பாவுக்கு தெரியும் தன்னோட பையனோட திறமை என்னன்றதை பத்தி. ஆனா அங்க இருக்க மக்களுக்கு புதுசுல எல்லாரும் வாயை பழகுறாங்க, யாரா அந்த பையன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ரொட்டீன் அப்போ எப்படி தெரியுமா இருந்துச்சு அந்த டைம்ல, காலையில ஃபுல்லா பயிற்சி மேற்கொள்ளணும், ஆட்டங்கள் இருந்தால் அந்த ஆட்டங்களை விளையாடணும், நைட்டு போயிட்டு இந்த கால்கள் இருக்குல்ல, அந்த ரெண்டு கால்களையும் ஊசி போட்டுக்கணும். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பாதி தான் ட்ரீட்மெண்ட் முன்னாடி முடிஞ்சிருந்துச்சு, இன்னும் முழுசா முடியலன்னு சொல்லிட்டு. ஸோ இது போல ஒரு தினமும் பண்ணி தான் தினமும் பெர்ஃபார்ம் பண்ணணும். எவ்வளோ கஷ்டம் பாருங்க. பதினான்கு வயசு வரைக்கும் மெஸ்ஸி இவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. காலையில பயிற்சி, நைட்டு ஊசி. கரெக்டாக பதினான்கு வயது முடிஞ்ச பிற்பாடு மற்றவங்கள மாதிரியே இவருக்கும் இந்த உடல் உறுப்புகள் ஒழுங்காக வளர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் அந்த ப்ராப்ளம் இல்லாமல் பிற வீரர்கள் மாதிரி இவரும் கொஞ்சம் தோற்றத்தில் தெரிய ஆரம்பிச்சாரு. உடம்புல அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும்போது அப்படி பெர்ஃபார்ம் பண்ணவர் இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவார்? ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் தன்னோட பதினாறாவது வயசுல பார்சிலோனா அணிக்காக மொத முறையா ப்ரொஃபஷனல் டெபியூவா உள்ள அறிமுகமாகறாருங்க. கிக்கு மேல கிக்கு வாங்கிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா பயங்கரமா ஆக்ரோஷமா நடக்கல அந்த போட்டிகள்லாம். எதிரணி வீரர்கள் இவர் எட்டி உதச்சிக்கிட்டே இருக்காங்க, கீழே தள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க. எத்தனை தடவை விழுந்தாலும் எழுந்து எழுந்து நின்றுக்கிட்டே இருக்காரு. ஆப்போனன்ட்ஸ்க்கு ஒரே குழப்பம், என்னடா அந்த பையன் பதினாறு வயசு தான், கீழே தள்ளி விட்டு எப்படியாச்சும் படுக்க வச்சு அமிச்சிடலான்னு பார்த்தா வந்துட்டே இருக்கான்னு சொல்லிட்டு.
இவர் இதை மட்டும் பண்ணது இல்லாம நான்கு வீரர்களை ஏமாற்றி ஒரு பெஸ்டான பாஸையும் அந்த குறிப்பிட்ட மேட்ச்ல நிகழ்த்தியிருந்தாருங்க. ஏன்னா ஃபுட்பால் மேட்சை பொறுத்த வரைக்கும் பாஸ் பண்ணி கொண்டு போகிறது பெரிய டாஸ்க் அது. அதை நாலு முக்கியமான வீரர்களை ஏமாத்தி ஏமாத்தி இந்த வேலையை பார்த்தாரு. கடைசியில் அந்த மேட்ச்ல கோலையும் அடிச்சாரு. எவ்வளவு வேலையை பார்த்திருக்காரு பார்த்தீங்களா? மொதல் ப்ரொஃபஷனல் டெபியூலயே. ஆக்சுவலாக இதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு இல்லை. இதுக்கப்புறம் பார்சிலோனாவோட மெயின் டீம் இருக்குல்ல, அதை சார்ந்து போறாப்புல, அதுக்கப்புறம் அர்ஜென்டினா சார்ந்த ஒரு அங்கீகாரம், இதை தொடர்ந்து சர்வதேச அரங்கில் அந்த மனுஷன் படைச்ச சாதனைகள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இதுல முக்கியமான சில சாதனைகள் ஆக்சுவலாக இதை பத்தி நம்ம பேசியே ஆகணும். அப்பேற்பட்ட சாதனைகள் பார்த்தீங்கன்னா, இந்த அர்ஜென்டினா அணி இருக்குல்ல, தேசிய அணி, அந்த அணி களமிறங்கின உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர்ல சின்ன வயசுல கோலை பிளேஸ் பண்ண மொத நபர் நம்ம மெஸ்ஸி தான். வேர்ல்டு கப்ல அர்ஜென்டினா அணிக்காக ஒரு மொத கோல் அடிச்சார் பார்த்தீங்களா. அப்போ அவரோட வயசு பதினெட்டு வருஷங்கள் முன்னூற்று ஐம்பத்தி ஏழு நாட்கள். லிட்டரலா சொல்றதா இருந்தா பத்தொன்பது வயசுன்னு எடுத்துக்கோங்களேன். ஆனா புள்ளிவிவரத்தோட புரியணும்னா இப்படி சொல்லியிருந்தேன். அது இன்னொரு சாதனை, இந்த பேலண்டியர் அவார்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, உலக கோப்பையில ஒரு தனிநபர் சார்ந்து உச்சகட்ட அளவுக்கு கௌரவிப்பாங்க. அப்பேற்பட்ட அவார்டு. இந்த அவார்டு அதிகமாக வாங்கியிருக்கிறது உலகத்திலே வேற யாரும் இல்லை, இந்த ஒரே ஒரு கால்பந்தாட்ட வீரர் தான் lionel messi. ஏழு முறை வாங்கியிருக்காரு. And the most E S M golden shoes விருது இருக்கு பார்த்தீங்களா, அந்த விருது அதிகமாக வாங்கினதும் நன் அதர் தென் மெஸ்ஸி தான், ஆறு முறை வாங்கியிருக்காரு. And most U E F A Champions League goals for single club, ஒரே ஒரு கிளப் அணிக்காக இந்த யூஇஎஃப்ஏ சாம்பியன்ஸ் லீக் இருக்கு பார்த்தீங்களா, அதுல அதிக கோல்கள் பிளேஸ் பண்ண வீரர் என்ற பெருமையும் மெஸ்ஸி கிட்ட தான். பார்சிலோனா அணிக்காக நூற்றி இருபது கோல்ஸ் அடிச்சிருக்காரு. மோஸ்ட் லீகா கோல்ஸ் எடுத்துக்கிட்டா அதுவும் மெஸ்ஸி தான், நானூற்றி எழுபத்தி நாலு goals. Most Liga hattrick goals எடுத்துக்கிட்டாலும் அதுலேயே மெஸ்ஸி தான், முப்பத்தி ஆறு goals. And most Liga titles won by a foreign player, அதாவது இந்த லீகா டைட்டில் அதிகப்படியாக வின் பண்ண இந்த வெளிநாட்டு வீரர்கள் இந்த பட்டியல் எடுத்தீங்கன்னா அதுல மெஸ்ஸி தான் ஃபர்ஸ்ட். ஆக்சுவலா பத்து முறை இந்த டைட்டில்ஸ் வின் பண்ணிருக்காரு. எங்க பார்த்தாலும் பார்சிலோனா, உலக சாதனையா பார்சிலோனா, இங்க திரும்பினாலும் பார்சிலோனா, அங்க திரும்பினாலும் பார்சிலோனா. இவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரம் பார்சிலோனா கிடைச்சிருக்குன்னா இந்த ஒரு வீரர் இருக்கிறதுனால தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த பையன் அவ்வளோ கஷ்டப்படுறப்ப ஒருத்தர் திடீர்னு வந்து ஒரு உதவி பண்றேன்னு சொல்லி ஒரு டாஸ்க்கை வைக்கிறாப்புல, அது அந்த பையன் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையை மாறுது, அந்த அணியோட வாழ்க்கை எப்படி சேர்ந்து மாறி இருக்கு பாருங்க. தன்னோட ட்ரீட்மெண்ட்டுக்கே காசு இல்லாம இருந்த ஒருத்தரோட கையில இப்ப இருக்கிற சொத்தோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா? அறுநூறு மில்லியன் டாலர்ஸ். நம்ம மெஸ்ஸியோட நெட்வொர்க்கை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் வரையிலான கணக்கெடுப்பின்படி பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருந்த ஒரு வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு பாருங்க. ஒரே ஒரு விஷயம், திறமை, அல்டிமேட்டான திறமை இவ்வளவு தூரம் ஒரு கூட்டம் வந்திருக்கு. ஆனா எல்லா லெஜண்ட்ஸோட வாழ்க்கையிலையும் ஒரு அதிருப்தி இருந்துட்டே இருக்கும் பாத்தீங்களா. அப்பேற்பட்ட அதிருப்தி மெஸ்ஸி வாழ்க்கையில இருக்கு. என்னன்னா, மெஸ்ஸி பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம். இந்த அர்ஜென்டினா அணி கடைசியா கால்பந்தாட்ட உலகக்கோப்பை ஜெயிச்சது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்துல. It means Argentina அணி உலகக்கோப்பை ஜெயிச்சது பாத்தீங்கன்னா ரெண்டாவது முறையா. அதுக்கு அடுத்த வருஷம் பிறந்தவர் தான் நம்ம மெஸ்ஸி. மெஸ்ஸி பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அர்ஜென்டினா அணி உலகக்கோப்பையை அடிக்கவே இல்லை. ஆனா இதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சுங்க. மெஸ்ஸி மூலமா உலகக்கோப்பை கிடைக்கணுன்ற மாதிரி வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம். ஏன்னா அந்த உலகக்கோப்பை தொடர்ல அர்ஜென்டினா அணி ஃபைனல்ஸ் வரைக்கும் போச்சு. ஃபைனல்ஸ்ல ஜெர்மனியும் அர்ஜென்டினா அணியும் மோதிச்சு. அதுல ஜெர்மனி வீரர் கடைசி நேரத்துல ஒரு கோலை அடிச்சு மெஸ்ஸியோட கனவை அப்படியே உடைச்சிருப்பாருங்க.
ஆக்சுவலாக அந்த டோர்னமெண்ட்லேயே பெஸ்ட்டான பிளேயர்னு மெஸ்ஸியை தான் எல்லாருமே பாராட்டி விருது கொடுத்தாங்க. ஆனால் அவர் அழுதுகிட்டு இருந்தார். ஏன்னா அவரோட டீம் ஃபைனல்ஸை தோத்துருச்சு. அவருக்கு தனிப்பட்ட வகையில் அங்கீகாரம் கிடைச்சு. என்ன பிரயோஜனம்? ஒரு கேப்டனா தன்னோட நாட்டுக்கு தன்னோட பங்களிப்பு சார்ந்த உலகக்கோப்பையை ஜெயிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மெஸ்ஸி கனவு கண்டுட்டு இருக்காருல இப்போ வரைக்கும். இதுல என்ன தப்பு இருக்கு? ஸோ இதனாலதான் உலகம் முழுக்க இருக்க கால்பந்தாட்ட ரசிகர்களே மெஸ்ஸியை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா ஓ மூலமா அர்ஜென்டினாக்கு கண்டிப்பா உலகக்கோப்பை கிடைச்சே தீரணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷனும் இதையே நினைச்சுக்கிட்டு தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல கையில கனிஞ்சது, பட் ஆனா அவங்களால முழுமையா அந்த கனியை பறிச்சு சாப்பிட முடியல. வேர்ல்டு கப்புன்றது நூல் இழையில மிஸ் ஆயிருந்துச்சு. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலகக்கோப்பையிலேயாவது இவர் தலைமையிலான அர்ஜென்டினா அணி ஏதாவது சோபிக்குன்னு பார்த்தா ஆரம்பமே சறுக்கலா அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலா இந்த நேரத்துல இந்த கண்டென்ட் சார்ந்து நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம மெஸ்ஸியோட ஃபேமஸான கோட் ஒன்று இருக்குங்க. அதாவது ஆடுகளோட கருத்துக்களால சிங்கம் கவலைப்படாதுன்னு சொல்லியிருக்காப்புல. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இவரோட ஆட்டம் சார்ந்து பல பேரும் பல விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஆடுகள். இந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் தன்னோட திறமை மேல முழுமையா நம்பிக்கை வச்சிருக்கவர் சிங்கம். ஸோ என்னதான் சுத்தி நீங்க பேசுங்கடா, என் காதுல விடவே விழாது, நான் பாட்டுன்னு கவலைப்படாம போய்கிட்டே இருப்பேன், என் டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணிட்டே இருப்பேன்னு இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சொல்றது மாதிரியே வாழ்ந்து காட்டுறதுல வெகு சிலர் மட்டும்தான். அதுல முக்கியமான ஒரு மெஸ்ஸி. இது எதுக்காக இப்ப சொல்றது கண்டிப்பா உங்களுக்கு கணக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு போட்டியில அர்ஜென்டினாவை அடிச்சிட்டோம் அப்படின்ற குஷியில சவுதி ரசிகர்கள் மெஸ்ஸியை போட்டு அந்த கிழி கிழிச்சுக்கிட்டு இருக்காங்களே. வெயிட் பண்ணுங்க, கர்மா is boomerang, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு இந்த ஒரு கோட்டு ஆகச்சிறந்த வகையில பொருந்தும். இன்னொரு ஒரு கம்பேரிசனை பண்ண விரும்புகிறேன். நம்ம ரொனால்டோ இருக்கார்ல, கிறிஸ்டியானோ ரொனால்டோ, அவரை பத்தியும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அந்த மனுஷன் லைஃப் ஸ்டோரி எடுத்தா அது இன்னும் வேற லெவலில் மோட்டிவேஷனாக இருக்கும். அதை பத்தி தனி விட நம்ம மேக் பண்ணி பேசுவோம். ஆக்சுவலா நம்ம மெஸ்ஸியை விட ரொனால்டோ ரெண்டு வயசு மூத்தவர். நம்ம மெஸ்ஸிக்கு வயசு முப்பத்தஞ்சு, ரொனால்டோ வயசு முப்பத்தி ஏழு. ஆனா இந்த கோட்டு இருக்கு பாருங்க, ரொனால்டோன்ற பெரிய கோட்டு, இந்த கோட்டுக்கு டஃப் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு வந்தார் பாத்தீங்கன்னா மெஸ்ஸி. அதாங்க மெஸ்ஸி. இப்ப புரிஞ்சிருக்கும் உலகம் முழுக்க எதுக்காக மெஸ்ஸிக்கு எந்த ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ யார் வேணாலும் நாளைக்கு மெஸ்ஸியா மாறலாம். ஆனா என்ன, தன்னம்பிக்கை, திறமை, அதிகப்படியான திறமை, விடாமுயற்சி, இந்த மூணே மூணு விஷயம் இருந்தா போதும். அது இதுன்னு காரணம் காட்டி தட்டி கழிக்காம எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி வந்தாதான் கோட்டுன்ற அந்தஸ்து அடைய முடியும். அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் நம்ம மெஸ்ஸி, இன்னொரு உதாரணம் நம்ம ரொனால்டோ. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.